ஹலோ மக்களே, சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க என்ன பண்ணலான்ட்டு அரசியல்வாதிகளும் முக்கிய கட்சிகளும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக தங்களோட பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் vijay எல்லாரையும் கடுமையா விமர்சனம் பண்ணாரு. முக்கியமா ஆளுங்கட்சியை எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் பேசினாரு. இதனால கடும் கோபத்துல இருக்க திமுக அதிமுகவுக்கும் விஜய்க்கும் பதிலடி கொடுக்கிற விதமா ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்காங்க. அதை செயல்படுத்துற பொறுப்பை செந்தில் பாலாஜி கிட்ட கொடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி ஒரு வேலையை கொடுத்தா எவ்வளவு பெர்ஃபெக்டா பண்ணுவார்னு நமக்கு தெரியும். திமுக எடுத்த அந்த முக்கிய முடிவு என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். எடப்பாடி Palanisamy தன்னோட நாலாவது சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. கோயம்புத்தூர் போனாரு, நாமக்கல் போனாரு, ஈரோடு போனாரு, திண்டுக்கல், திருச்சி வரைக்கும் போயிட்டாரு. ஆனா கரூருக்கு போகல. காரணம் செந்தில் பாலாஜி கிட்ட பயம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திமுகவில் இணைஞ்சதுக்கு அப்புறமா கரூர் மாவட்டத்துக்கு அடுத்து கொங்கு மண்டலத்தோட பிற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கவுண்டர் சமூக பிரபலங்கள், முக்கிய நிர்வாகிகள் கூட செந்தில் பாலாஜி தொடர்புல இருக்காரு. அவரோட அரசியல் நகர்வு மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்களை திமுகவுக்கு இழுக்கிறது, தேர்தல் பணிகள்ல முழு மூச்சா இயங்குறதுன்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்துல திமுகவோட செல்வாக்கை உயர்த்திட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கரூர் நாடாளுமன்ற தொகுதியில Congress வேட்பாளர் ஜோதிமணியை அவர் சிறையில இருந்தாலும் தீவிரமா பணியாற்றி ஜெயிக்க வச்சாரு. இந்த நிலையில செப்டம்பர் பதினேழாம் தேதி முப்பெரும் விழாவை கரூர்ல நடத்த இருக்கிறதா திமுக அறிவிச்சிருக்காங்க. சென்னை, மதுரை, கோவை இந்த மாநகரங்கள்ல மட்டும்தான் திமுகவோட முப்பெரும் விழாக்கள் நடைபெறும். முதல் முறையா கரூர்ல நடக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி. ஏற்கனவே அவர் கொங்கு மண்டல பொறுப்பாளரா இருந்திருக்காரு. நிச்சயமா அவர் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செஞ்சிருவாரு அப்படின்றதுக்காக கரூர்ல இந்த மாநாட்டை நடத்த திட்டம் போட்டிருக்காங்க. கரூர்ல நடக்க போற இந்த முப்பெரும் விழாவுல பெரியார் விருது, அண்ணா விருது, கலைஞர் விருதுகளும் கொடுக்க போறாங்க. இது குறித்து திமுகவினர் சொல்றப்ப மதுரையில நடந்த vijay மாநாட்டை மிஞ்சுற வகையில இந்த மாநாடு இருக்கும். அதுக்காக தான் கரூர்ல இந்த முப்பெரும் விழாவை திமுக முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த முப்பெரும் விழா கரூர்ல நடக்கிறதுனால பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜயோட மதுரை மாநாட்டுல ரெண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதை விட ரெண்டு மடங்கு பலம் காட்டணும் அப்படின்றதுக்காக செந்தில் பாலாஜி ரொம்ப தெளிவா யோசிச்சுட்டு இருக்காரு. ஏற்கனவே சிறையில இருந்த கொடுமை, அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சாக வேண்டிய கட்டாயம், அதை தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வெறின்னு சொல்லுவாங்கல்ல, அதை இந்த முப்பெரும் விழாவில செந்தில் பாலாஜி காட்ட போறாரு. பிரம்மாண்டமான கூட்டம், ஏற்பாடு, சாப்பாடு என எல்லா வகையிலும் ரொம்ப பிரம்மாண்டத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி முடிவு பண்ணியிருக்காரு. கொங்கு மண்டலம் முன்னாடி பாஜக அதிமுகவுக்கு சாதகமா இருந்துச்சு. அதனால அதிமுகவும் பாஜகவும் கொங்கு மண்டலத்துல இனி கவலை இல்லை, இனி நாம தென் மாவட்டங்களுக்கு போலான்னு சொல்லிட்டு பாஜக அங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறமா கொங்கு மண்டலத்தை திமுகவோட கோட்டையா மாத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப அதிமுகவுல தங்கமணி கடுமையான அதிருப்தியில இருக்காரு. எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் இவங்களும் அதிமுக தலைமை மீது அதிருப்தியில இருக்காங்க. இதெல்லாம் அதிமுகவுக்கு பெரிய அடியா இருக்கும். செந்தில் பாலாஜி வந்ததுல இருந்து கொங்கு மண்டலத்துல திமுக ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இந்த தடவை கொங்கு மண்டலத்துல பாஜக அதிமுகவை அடிச்சு காலி செய்யணும் அப்படின்ற நோக்கத்துலதான் செந்தில் பாலாஜியை கொங்கு மண்டலத்தோட பொறுப்பாளரா ஆக்கியிருக்காங்க.
செந்தில் பாலாஜி இவ்வளோ தீவிரமா வேலை பார்க்கறதுனால கொங்கு மண்டலத்துல பாஜக அதிமுகவோட கூட்டணி தோல்வியை தழுவுன்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்க்கலாம். விஜய்க்கும் அதிமுகவுக்கும் தக்க பதிலடி கொடுக்குற விதமா இந்த கரூர் மாநாடு இருக்கணும்னு சொல்லிட்டு திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. நன்றி.